அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கி mageswari hair care சேனலில் என்ன பார்க்க போகிறோன்னா kuppameni இலையை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். இந்த kuppameni இலை எதுக்குள்ள யூஸ்ஃபுல் ஆகுதுன்னு பாருங்கள். என் பையன் தலையில் பொடுகு இருக்குது பாருங்கள். இந்த பொடுகு போக்கிறதுக்கு நான் இந்த kuppameni இலையை யூஸ் பண்ணுறேன். ஆல்ரெடி நான் ஃபஸ்ட்டே யூஸ் பண்ணேன். இப்போ கொஞ்சம் தான் இருக்குது அவன் தலையில் பொடுகு. இந்த kuppameni இலையை என்ன பண்ணணுன்னாக்கா நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அதை ஃபில்டர் பண்ணிவிட்டு நம்ம ஸ்கேல்பில், அதாவது மண்டையில் படுற மாதிரி நல்லா மசாஜ் பண்ணணும். நல்லா ஒரு கால் மணி நேரம் நல்லா அந்த இதுவை நல்லா ஊற விட்டுட்டு அதுக்கப்புறம் ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் கழித்து ஹேரை நல்லா வாஷ் பண்ணணும். கண்டிஷ்னர் போடாதீங்க, சாதாரண ஷாம்பு மட்டுமே யூஸ் பண்ணுங்கள். நான் என் பையனுக்கு இது ரெண்டாவது தடவை யூஸ் பண்ணுறேன். நீங்களே பாருங்கள், கொஞ்ச நேரம் கழித்து வாஷ் பண்ணிவிட்டு பிற்பாடு எனக்கு நல்ல ரிசல்ட்டு கொடுத்தது. இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.